அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. புரட்டாசி மகாலய அமாவாசை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முழுவதும் அமாவாசை. இந்த நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எதிரி தொல்லை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும், பணவசியம் உண்டாகும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஊமத்தங்காய். ஊமத்தங்காயை வாங்கிட்டு வந்து அந்த ஊமத்தங்காயோட மேல் பகுதியை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு எப்படி எலுமிச்சம்பழத்துக்குள்ளே நீங்கள் குங்குமம் வைப்பீங்க அது மாதிரி குங்குமம் வச்சு அதுக்கு மேலே மூன்று கற்பூரங்களை வச்சு ஒரே ஒரு லவங்கம் வச்சு அதை வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க. ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஊமத்தங்காயோட மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக குங்குமம் வைங்க. அதுக்கு மேலே கற்பூரத்தையும் லவங்கத்தையும் வைங்க. வச்சு பொருத்திக்கோங்க. பொருத்திட்டு உங்கள் வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையும் அந்த புகை படுற மாதிரி, அதாவது அந்த கற்பூரத்தோட புகை ஊமத்தங்காயோடு சேர்ந்து ஒரு வாசம் வரும், அது படுற மாதிரி எல்லா இடங்கள்லையும் காட்டணும். காட்டி முடிச்சுட்டு அந்த ஊமத்தங்காயை எடுத்து கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முச்சந்தியில் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கால்படாத இடத்துல உங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் கழித்து போகணும். வீட்டுக்கு பக்கம் ரொம்ப பக்கத்தில் போடாதீங்க எக்காரணத்தை கொண்டும். முச்சந்தியில் அல்லது கொஞ்சம் தூரம் கழித்து போய் அந்த ஊமத்தங்காயை உங்கள் தலையை மூன்று முறை இடமிருந்து வலம் மூன்று முறை, வலமிருந்து இடம் மூன்று முறை கிழக்கு நோக்கி நின்று கொண்டு தூக்கி வீச போகிறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் சுற்றி தூக்கி தூர போட்டுருங்க. இந்த ஊமத்தங்காய் பரிகாரம் எதிரி தொல்லையை வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்காமல் செய்யும். அதே போல் இந்த ஊமத்தங்காய் பரிகாரத்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீ சக்தியும் நிச்சயமாக நீங்கும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை இரவில், அதாவது ஆறு மணியிலேருந்து அதை அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எப்போனாலும் செஞ்சுக்கோங்க. புதன்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் புரட்டாசி அமாவாசையில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.